இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
அமைச்சரின் கணவருக்கு குத்தகை, புதிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா யோவின் கணவருக்கு சிலாங்கூர் மாநில அரசு வழங்கியுள்ள போக்குவரத்து சார்ந்த குத்தகை தொடர்பில் புதிய ஆதாரங்கள் கிடைக்கப் பெற்றுள்ளதாக SPRM தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் சில புகார்களை பெற்றுள்ளதாகவும் SPRM நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அந்த புதிய ஆதாரங்களின் அடிப்படையில் குத்தகை வழங்கப்பட்ட விவகாரம் மீண்டும் முழுமையாக விசாரிக்கப்பட உள்ளது. அதோடு அந்த ஆதாரங்களின் உண்மைத்தன்மை குறித்தும் ஆராயப்பட்டு வருகிறது. புதிதாக சில புகார்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதை SPRM நடவடிக்கை பிரிவின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ அகமட் குசாய்ரி யயா உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த விவகாரத்தில் விசாரணைக்கு இடையூறு அளிக்கும் வகையில் யாரும் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மஞ்சோங்கில் தமிழ் பள்ளி மாணவர்கள் கண்ணை கட்டிக்கொண்டு சாகசம். மஞ்சோங் வட்டாரத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளின் 14 மாணவர்கள் கண்களை கட்டியவாறு தங்களுக்கு வழங்கப்பட்ட இலக்கை அடையும் பொருட்டு சாகசம் செய்ய உள்ளனர். இந்த வரலாற்று பூர்வ நிகழ்வு மலேசிய சாதனையாளர்கள் புத்தகத்தில் இடம்பெற ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக மாணவர்களுக்கு இந்த நினைவாற்றல் பயிற்சியை வழங்கிய மாஸ்டர் அழகன் கூறினார். இந்த வரலாற்று பூர்வ நிகழ்வு ஜூன் 17ஆம் தேதி காலை 8 மணிக்கு ஆயர்தாவார் கம்போங் கொலம்பியா புன்னிமாஸ் மண்டபத்தில் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்நாளில் அஜி பெருநாள் என்பதால் பொது விடுமுறையாகும். ஆகவே பொதுமக்கள் இந்நிகழ்வை காண அன்போடு அழைக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் அதற்கு முன்தினம் ஜூன் 16 அந்த மண்டபத்திற்கு வெளியே உள்ள திடலில் கண்ணை கட்டியவாறு நடுத்திடலில் இருந்து கோல் அடிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ள உள்ளனர். அதோடு மற்றொரு மாணவி கண்ணை கட்டியவாறு 400 மீட்டர் ஓட்டத்தை மேற்கொள்ள உள்ளார். ஆகையால் மாணவர்களின் இத்தகைய சாகசங்களை காண தவறவிட வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். பேரா இந்திய கால்பந்து சங்க வளர்ச்சிக்கு 38,000 ரிங்கிட் மானியம். பேரா இந்திய கால்பந்து சங்கம் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் மேம்பாட்டிற்கு சிறப்பான சேவைகளை வழங்கி வருகிறது. இச்சங்கம் மேலும் சிறப்பாக செயல்பட 38,000 ரிங்கிட் நிதியுதவியை பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் வழங்கினார். பேரா மாநில அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக பேரா இந்திய கால்பந்து சங்க தலைவர் டத்தோ அமாலுடின் இஸ்மாயில் கூறினார். எதிர்வரும் ஜூலை மாதம் 7ஆம் தேதி பேரா மாநில தமிழ் பள்ளிக்கிடையிலான கால்பந்து போட்டி ஈப்போ மாநகர் மன்ற திடலில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இம்முறை ஆண்கள் மற்றும் பெண்கள் என்ற இரு பிரிவிலும் போட்டிகள் நடத்தப்பட உள்ளன என்று அவர் குறிப்பிட்டார். பேரா மாநிலத்தில் 134 தமிழ் பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு பள்ளியில் இருந்தும் ஒரு குழுவை அனுப்பி வைக்க முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இரு குழுவை அனுப்பலாம் என்ற நிலைப்பாடு குறித்து ஏற்பாடு செயற்குழுவினரிடம் பிறகு கலந்தாலோசித்து தீர்வு காணும்படி பள்ளி நிர்வாகத்தை டத்தோ அமலுடின் கேட்டுக்கொண்டார்.
சிறுவன் zayn rayyan கொலை வழக்கு பெற்றோர் கைது. ஆட்டிசம் சிறுவனான zayn rayyan கொலை வழக்கு தொடர்பில் அவரின் பெற்றோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்து உசேன் ஒமார் கான் தெரிவித்தார். இவ்வழக்கில் புதிய ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றதைத் தொடர்ந்து அவ்விருவரும் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் 6 வயதுடைய அச்சிறுவன் பிணமாக மீட்கப்பட்ட நாளிலிருந்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். முன்னதாக டிசம்பர் 5ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் காணாமல் போன அச்சிறுவன் மறுநாள் இரவு 10 மணி அளவில் டாமன்சாரா டாமாயிலுள்ள ஆற்றோரத்தில் பிணமாக மீட்கப்பட்டார். இந்த வழக்கை கொலை என வகைப்படுத்தும் 302 செக்ஷன் கீழ் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.